ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரவை கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நெய்யில் ரவையை ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி போட்டு வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதும் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
பார்த்துட்டு திடீர்னு வந்தான்னு கேட்டா நான் என்ன சொல்றது?
ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். ஸோ மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கேசரி பவுட்ரு போட்டு தண்ணி கொதிக்கட்டும். கொதி வந்தோடனையும் நெய்யில் வறுத்து வச்ச ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
கரண்டா லாஸ்டா?
கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டுனிங்கன்னா நல்லா வெந்துடும்.
கரண்டா லாஸ்டா?
இதுக்கப்புறம் ஒரு டம்ளர் சர்க்கரை போட்டுக்கலாம்.
சரி,
ஒரு ஒன்றரை டம்ளர் வரைக்கும் சர்க்கரை போடலாம். நான் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய், ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டுக்கலாம்.
ஆ ஆ.
இந்த அளவுக்கு வந்தோடனையும் ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான ரவை கேசரி ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வந்து ஜூன் மாசத்துக்கு வர்றதா இல்லை இப்ப இப்பயே அந்த மாத்தி எழுதுவா?
பாய்.